டிஎம்கேக்கு வந்து இப்போ ரெட்டை எலெக்ஷனுக்கு வந்து ஓபிஎஸ்க்கு உறுதி இருக்கிறதா இப்போ தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இதுக்கு ஏதாவது ரெண்டு
இல்ல நிஜமா அதிக ஷுவரா தெரியுமா? இல்ல இல்ல.
தகவல்கள் வந்துட்டு இருக்கு மேடம், தகவல்கள் வந்துட்டு இருக்கு.
ஆ?
அதே நேரத்தில்
இல்ல அது செக் ஷுவரா கன்ஃபர்ம்டா?
கன்ஃபார்மா நீங்க இப்போ வந்துட்டு இருக்கு.
கன்ஃபார்ம் மேடம், நேற்று
கன்ஃபார்மானு கேக்குறாங்க.
ஆ.
அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, CAA சட்டம் வந்து எதிராக வந்து முதல்வர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
ஆ.
ஸோ முதல்வர் வந்து அது வந்து சட்டத்துக்கு எதிரானதுன்னா சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு அவங்க வந்து மனு போடாம ஏன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு எப்படி
இல்லைங்க, திராவிட முன்னேற்ற கழகம் பாராளுமன்றத்தில் CAAக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறது. எதிர்த்து வாக்களித்தும் இருக்கிறோம். அதனால நாங்க எங்க எதிர்ப்பை வந்து காட்டாம இல்லை. தொடர்ந்து CAA போராட்டங்களின் போது அத்தனை இடங்களிலும் போராட்டம் நடந்த இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டது.
மேடம், அதே மாதிரி எஸ்பிஐ தேர்தல் பத்திரம் விஷயத்துல பிஜேபிக்கு வந்து அதிகமாக நிதி வழங்கப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு நாங்கள் வச்சதாக என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி வந்து இந்தியாவில பல மாநிலங்களா ஆழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா திமுக வந்து பாத்தீங்கன்னா கும்மிடி பூண்டிக்குள்ள வந்து அவங்க வந்து கட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மாநிலத்தில் நடத்துற அவங்களுக்கு இவ்வளவு தேர்தல் நிதினா அப்போ நாங்கள் வந்து மாநில கட்சி, ஆளுங்கட்சி, தேசிய கட்சி, எங்களுக்கு எப்படி 10 ரூபாங்க
இல்லைங்க, நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அவங்களுக்கு யார் யார் வந்து தேர்தல் நிதி வழங்கியிருக்காங்க, எதுக்கப்புறம் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. ஒரு ரெய்டுக்கு அப்புறம் வந்து பல பேர் வந்து அவங்களுக்கு பார்க்கும்பொழுது, வெளிப்படையாக பார்க்கும்பொழுது ஒரு அச்சுறுத்தலுக்கு பிறகுதான் நிதி வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பல பேர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டமே இதுவே வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. நன்றி.
மேடம், நாளை முதல்வர் வந்து.
மேடம்.